வணக்கங்க. இந்த தம்பி பாருங்கள், ராஜசேகரபாண்டியன், பதினாறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, சிவில் முடிச்சிருக்கிற அப்படிங்க, டிப்ளமோ பாரு. ஒன் செவன் எயிட், மாநிறம் இந்து நாடார், அஸ்தம் ஒன்றாவது பாதம், கன்னிங்க மிதுனம். அப்பா குலசேகர பாண்டியன், அம்மா கில்டா, இளைய சகோதரர் ஒன்று, இளைய சகோதரி. ஆத்தூருங்க, வடக்கு ரத வீதி, ஆத்தூர், தூத்துக்குடி மாவட்டம். நட்சத்திர அமைப்பு பார்த்தா சுத்த ஜாதகம். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க ஆத்தூர் வரன் தான் எதிர்பார்த்துட்ருக்காங்க.